வாணியம்பாடி பகுதியில் 400 செங்கல் சூளைகள் இருப்பதாகவும், இதில் சுமார் ஒரு 7000 பேர் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும், தற்போது இந்த செங்கல் சூளைக்கு தேவையான வண்டல் மண் இப்பகுதியில் கிடைக்காததால தொழில் பெரும் அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த செங்கல் தொழில் சூளைகளுக்கு தேவையான இந்த வண்டல் மண் உங்களுக்கு தடையில்லாமல் கிடைப்பதற்கு அனைத்து நடவடிக்கையும் அதிமுக அரசு எடுக்கும். அமிர்தி ஊராட்சியில் உற்பத்தியாகும் நாகநதி ஆற்றில் குறுக்கே அணை அமைத்திட வேண்டும் என்று கேட்டுக்கிறீங்க. இதனால 25 ஊராட்சியில் இருக்கிற ஏரிகள் நிரம்பி பாசன வசதி பெறும் இருக்கிறீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது நதியின் குறுக்கே தடுப்பணை, ஓடையின் குறுக்கே தடுப்பணை, பருவ காலங்களில் பெய்கின்ற மழைநீர் அங்கங்கே தேக்கி வைத்து நிலத்தடி நீரை உயர்த்தி அங்கங்கே இருக்கிற ஏரிகளுக்கு நிரப்பி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பாசனத்திற்கு தேவையான நீரை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.